Praise Lord, brothers and sisters.
Praise the Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம். என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுக்குறாருன்னா அப்படி அதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு டெஸ்ட் வச்சு தான் கொடுப்பாரு. அந்த டெஸ்ட்லயுமே நம்ம பாஸ் ஆக போறோமா ஃபெயில் ஆக போறோன்றத ஆவியானவர் நமக்கு முன்னாடியே வெளிப்படுத்துவாரு. அப்படி எப்படியெல்லாம் ஆவியானவர் நமக்கு வந்து நம்ம முக்கியமா இன்னைக்கு வந்து தோற்க போறோன்றத எப்படி ஆவியானவர் ஒரு எச்சரிப்பா வெளிப்படுத்துறாரு அப்படின்ற பத்தி ஒரு மூணு காரியங்களை நம்ம விரிவா பார்ப்போம்.
முதல்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு ஒரு டெஸ்ட்ல வந்து நம்ம தோக்க போறோம் அப்படின்னா வந்து தோத்துட்டோம் அப்படின்னா ஐயோ நம்ம வாழ்க்கையை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நிறைய அப்படி கிடையாது. ஆக்சுவலி தோத்துட்டோம்னா எந்த ஒரு டெஸ்ட்டுக்குனாலும் அதுக்கு ஒரு ரீ டெஸ்ட் இருக்கு, நம்ம ஒரு ரீ எக்ஸாம் எழுதிக்கலாம், நம்ம திருப்பி வந்துக்கலாம். ஆனா என்ன ஆகும்னா அதுக்கு வந்து நேரங்களும் நாட்களும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம வந்து நம்ம சரி ஆண்டவர் கொடுக்குற அந்த எச்சரிப்பையோ ஆண்டவர் கொடுக்குற அந்த விஷயங்களும் நம்ம கரெக்டா நம்ம கவனிச்சு வந்தோம்னா நம்ம அந்த நேரத்துக்கு நம்ம போயிடலாம்.
உம்
இல்ல அப்படின்னா நமக்கு சான்சஸ் இருக்கு, சான்சஸ் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா நமக்கு வந்து நம்மளுடைய நேரங்கள், நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் தாமதமாகும், நம்மளுடைய எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிட்டே இருக்கும். இப்ப நம்ம உதாரணத்துக்கு நம்ம பேதுரு அவரை நம்ம சீஷர் அவரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆண்டவருக்கு வந்து முன்னாடியே தெரியும், இவங்களை வந்து நான் பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு டெஸ்ட் இருக்க போகுதுன்னு தெரியுது. அதனாலதான் ஆண்டவர் வந்து அவரை கூப்பிட்டு சொல்றாரு. என் கூட வந்து ஆண்டவர் வந்து கெத்செமனேல வந்து பேதுரு இவங்களை மட்டும் தான் கூட்டிட்டு போயிருப்பாரு. அப்ப வந்து அவர் சொல்லுவாரு, ஆண்டவர் பேதுருவை பார்த்தே சொல்லுவாரு, நீ என் கூட வந்து நீங்க இன்னும் வந்து நீங்க prayer பண்ணாம ஏன் இப்படி இருக்கீங்க, ஒரு மணி நேரமாவது என் கூட வந்து prayer பண்ணுங்களேன் அப்படின்னு. ஆனா இதுக்கு முன்னாடி அவரு ஆண்டவரே சொல்லியிருப்பாரு, பிசாசு வந்து உங்களை வந்து புடமிடுறதுக்கு வந்து என்கிட்ட கேட்டான் அப்படின்னு.
அது பேதுருட்ட தான் ஆண்டவர் வந்து சொல்வாரு.
பேதுருட்ட தான் ஆண்டவர் உங்களை எல்லாம் இது பண்றதுக்காக. அதுக்கப்புறம் நீ ஸ்திரப்பட்டு உன் சகோதரன் இவங்களை எல்லாத்தையும் நீ ஸ்திரப்படுத்துன்னு ஆண்டவர் வந்து ஆக்சுவலி இதெல்லாமே நிறைய பேதுருட்ட தான் ஆண்டவர் வந்து சொல்றாரு. ஆனாலும் இந்த ஒரு விஷயத்தை பேதுருக்கு புரிந்து கொள்ற அளவுக்கு வந்து அந்த நேரத்துல அவங்களுக்கு வந்து இல்ல. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, இயேசு அவனை நோக்கி, இந்த ராத்திரியிலே சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். இதுதான் வந்து பேதுருக்குரிய ஒரு டெஸ்ட். இந்த டெஸ்ட் நடக்க போறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் வந்து கெத்செமனேலே பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து ஒரு மணி நேரமாச்சும் நீங்க வந்து சோதனைக்குட்படாதபடிக்கு நீங்க வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த ஒரு ரெவலேஷனை
இதுதான் ஆண்டவர் வந்து அவருக்கு கொடுக்குற ரெவலேஷன்.
உம்
எனக்கு ஒரு ரெவலேஷன் வெளிப்பாடு வந்திருக்கு, நீ அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து நீ தோக்க போற அப்படின்றத ஆண்டவர் வந்து சொல்றாரு.
உம் ஆஹ் ஆவியானவர் வந்து அந்த இடத்துல வெளிப்படுத்தி இது பண்றாங்க. அதை புரிஞ்சுக்கிற நிலைமையில அன்னைக்கு பீட்டர் அவர் வந்து பேதுரு வந்து இல்ல. கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா அவர் அந்த ஒரு இதுல வந்து தோத்துட்டாரு.
தோத்ததுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் அவர் வந்து புரி- அதுக்கடுத்து புரிஞ்சுப்பாரு. ஏன்னா அதுக்கடுத்து ஆவியானவர் எல்லாம் அவங்க பெற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ஐயோ நாம அன்னைக்கு ஆண்டவர் வந்து அந்த ஒரு மணி நேரம் நம்ம ஜெபிச்சிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு அந்த இந்த மறுதளிப்புன்ற இந்த ஒரு டெஸ்ட்ல இருந்து நான் வந்து பாஸ் ஆயிருந்திருப்பேன், இதுல நான் தோத்துட்டேனே அப்படின்னு வந்து இருக்கலாம். சோ நமக்கும் ஆவியானவர் நம்மள ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரொமோஷனோ ஒரு பெரிய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கொடுக்க போறதுக்கு முன்னாடி, ஒரு ஆசீர்வாதங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட்ல ஐயோ நம்ம தோக்க போறோங்கிறதையும் கூட ஆண்டவர் நம்மகிட்ட ஒரு ரெவலேஷன்ல வெளிப்படுத்துவாரு. அதை நம்ம கணிச்சு பேதுரு மாதிரி நம்ம அசால்ட்டா இல்லாம நம்ம கணிச்சு நம்ம செயல்படும் போது நம்ம ஈஸியா பாஸ் ஆயிடலாம்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேத்துக்கு வந்து சொப்பனங்கள் வந்து வரும். எக்ஸாம் ஹால்ல இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா வந்து நமக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கும். இல்ல அப்படின்னா எல்லாரும் எழுதுற மாதிரி இருக்கும், நம்ம மட்டும் எழுதாம இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சில நேரம் வந்து பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட நம்ம எண்ணி எண்ணி பார்த்து எழுதுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தத்துல ஆமா மார்க் எல்லாம் ரொம்ப கம்மியா வந்த மாதிரி இருக்கும்.
மார்க்கெல்லாம் ரொம்ப மைனஸ்ல வந்த மாதிரி. உம்
நிறைய பேர் இந்த இத இந்த ட்ரீம்ஸ் வந்து ஷேர் பண்ணி நம்ம கேட்டிருக்கோம்.
உம்
நிறைய பேருக்கு இந்த இது வரும். இது என்ன அப்படின்னா ஆண்டவர் வந்து நமக்கு சொல்றாரு, முன்னாடியே நம்மளை வந்து உணர்த்துறாரு. ஒரு விஷயம் நடக்க போகுது, ஆண்டவர் வந்து டெஸ்ட் வைக்க போறாரு, அந்த டெஸ்ட்ல இருந்து நீ தோக்க போற, ஏன்னா கரெக்டான ப்ரிப்பரேஷன் வந்து உன்கிட்ட இல்லை அப்படின்னு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப வந்து நம்ம ஸ்கூல் படிக்கிறோம், அதை நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. அதை நம்ம டீச்சர் தான் வந்து அந்த புக்ல வந்து என்னென்ன பாடம் இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லி தர்றதுக்கு ஒரு டீச்சர் இருப்பாங்க. அவர் தான் நமக்கு வந்து பரிசுத்த ஆவியானவர். ஆனா அந்த புக்கை எழுதுனவங்க வந்து ஆஹ் அந்த மாதிரி வேற ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஆத்தர் வந்து எப்பனாலும் வேற ஒருத்தவங்க தான் இருப்பாங்க எப்பயும்.
அந்த இடத்துல வந்து ஏசப்பா என்ன சொல்லிட்டு போனாருன்னா, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததை எனக்கு பின்னாடி வருகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களை நினைப்பூட்டுவார் அப்படின்னு.
உம் உம்
அதுல வந்து நம்ம அந்த புக்கை வந்து எழுதுனவங்க வேறவங்களா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன் ஏசப்பாவா.
உம்
அப்ப வந்து ஏசப்பா சொல்லி கொடுத்துட்டு போனதை தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு திருப்பி நினைப்பூட்டுகிறார்.
நினைப்பூட்டுறார். உம்
ஆனா வந்து இது நம்ம எழுதுற எக்ஸாம் இதெல்லாம் வந்து எங்கேயோ போய் யாரோ கரெக்ஷன் பண்ணிட்டு வருவாங்க, வெளியே ஏதோ சென்டர்ல போய் கரெக்ஷன் பண்ணிட்டு வருவாங்க.
உம்
அதுதான் நம்ம பிதாவாகிய தேவன்.
அதான் பிதாவானவர். உம்
நமக்கு வைக்கிற எக்ஸாம்ல வந்து நம்ம பாஸ் ஆகுறோமோ இல்லையான்றது கடைசி முடிவு வந்து அங்க இருந்துதான் நமக்கு வந்து வருது. அதனாலதான் ஆவியானவர் அடிக்கடி நமக்கு உணர்த்துவாரு, நீ இன்னும் ரெடி ஆகல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏதோ ஒரு குணம், ஏதோ ஒரு குணம்னு வச்சுக்கோங்களேன். அந்த குணத்தை வந்து ஆண்டவர் ஆவியானவர் வந்து நமக்கு உணர்த்திட்டே இருக்காரு. ஆனா அந்த அந்த குணத்தை வந்து நம்ம சரியா சரி பண்ணலன்னு வைங்களேன், அதுல நம்ம ஃபெயில் ஆக போறோம் அப்படின்றது முன்னாடியே நமக்கு வந்து ஆவியானவர் எப்படி வெளிப்படுத்திடுவாரு. ஆனா அந்த வெளிப்படுத்தும் போது நம்ம கரெக்டா வந்து அதை புரிஞ்சுக்கணும். இல்ல அப்படின்னா குணம், அப்புறம் வந்து prayer குறைவு, ஜெப குறைவு, உபவாச குறைவு, அப்புறம் வந்து பண விஷயத்துல ஆண்டவருக்கு உண்மை இல்லாம நடந்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். என்ன நம்ம வந்து அந்த மாதிரி கனவு வரப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நான் என்ன விஷயத்துல நான் வந்து தப்பு பண்றேன், அதான் வந்து நம்ம கேட்கணும். நம்ம வந்து அசால்ட்டா விட்டுறக்கூடாது. ஏதோ ஒரு ஏதோ காமிக்கிற கனவு வருது, நம்ம ஃபெயில் ஆகுறோம் அப்படின்ற மாதிரி விட்டுறக்கூடாது.
உம்
ஏன்னா நானே பல வருஷம் நான் அப்படிதான் இருந்திருக்கேன். எந்திரிப்பேன், ஏதோ ஒண்ணு இந்த சொப்பனம் வருதே அப்படின்னு. ஆனா நான் என்னைக்கு அதை கேட்க ஆரம்பிச்சேனோ, ஆண்டவரே எதுல நான் ஃபெயில் ஆயிட்டே வரேன் அதை எனக்கு வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சேனோ, அப்ப இருந்துதான் ஆண்டவர் வந்து எனக்கு ஒவ்வொரு காரியமா வெளிப்படுத்தினார். அதுக்கப்புறம் அந்த சொப்பனங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நல்ல மார்க் எடுக்கிற மாதிரி வந்துட்டு நிறைய நான் எப்ப ஒப்பு கொடுத்தேனோ அதுக்கப்புறம் வந்தது. அப்ப இதுதான் நம்ம வந்து கண்டிப்பா வந்து பண்ணணும்.
அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து எதையுமே வந்து ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்த ரொம்ப கேஷுவலா வந்து நம்ம எடுத்துக்க கூடாது.
ஏன் அப்படின்னா ஒரு சில நாள் நம்ம ரொம்ப அதை வந்து ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து இதாகும். ஏன்னா ஆவியானவர் வந்து பரிசுத்த ஆவியானவர் வந்து இது வந்து நல்லது நடக்க போது நம்ம வந்து பாசிட்டிவா இருக்கும் எல்லாத்தையுமே நம்ம வந்து நமக்கு வந்து வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகே இது இதுன்னு. அப்போ நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம ரொம்ப ஓவரா கேஷுவாலிட்டி, நம்ம ரொம்ப கேஷுவலா இருந்தோம் அப்படின்னா நம்மளால வந்து அந்த டெஸ்ட்ல வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, நம்ம வந்து அப்படியே தோத்துருவோம்.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு சகோதரர் கூட நாங்க சந்திச்சோம். அப்ப அந்த சகோதரருக்கு வந்து ஒரு வியாதி, ஒரு ரொம்ப வந்து கொடூரமான ஒரு வியாதி தான். வந்து ஒவ்வொன்றா டீட்டெயில்டா வந்து கேட்டுட்டு இருக்கோம். ஆண்டவர் வந்து நீங்க ஜெபிக்கும் போது ஏதாவது தரிசனம் தந்தாரா, உங்களுக்கு வெளிப்பாடுலாம் இருக்கா, அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் சொல்றாரு, ஆக்சுவலி அந்த வியாதி வர்றதுக்கு முன்னாடியே ஆண்டவர் அவருக்கு ஒரு வெளிப்பாடு கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி ஒரு இது வரப்போகுது, ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்றத.
அந்த வியாதியோட பேரு கூட ஆண்டவர் சொல்லிதான் வெளியே
ஆமா, இது பண்ணியிருக்காரு. ஆனா அவர் வந்து அதை ரொம்ப பெருசா எடுத்துக்கல, அது கேஷ்லாம் வந்து விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவங்க குடும்பத்துல இன்னொரு ஒரு நபருக்கும் அதே சேம் பேரை வெளிப்படுத்தியிருக்காரு. அவங்க வந்து அதை போராடி வந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க அந்த குடும்பத்துல இன்னொரு ஒரு நபர். அப்ப வந்து அவங்களுக்கு வந்து அந்த இது அட்டாக் வந்து நடக்கல. ஆக்சுவலி என்ன நடந்திருக்கும்னா, சத்ரு வந்து ஒரு அம்பு விடுறான், நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு அம்பு விடுறான்னு வைங்களேன், ஒரு வியாதியின் அம்பு. அந்த வியாதியின் அம்பை விடுறப்ப ஒண்ணு ரெண்டு மூணு பேத்துக்கு விடலாம். விடும்போது இந்த ஜெபிச்சவங்க முன்னாடியே ப்ரொடெக்ட் பண்ணி அவங்க ஆண்டவர் எனக்கு ஒரு வெளிப்பாடு தந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இது பண்ணி இது பண்ணவங்க அந்த அம்பை திருப்பி அனுப்பிடுறாங்க. இவர் வந்து கேஷுவலா எடுத்துக்கிட்டனால இப்ப வந்து தாக்கப்பட்டுட்டாரு. இப்ப இனிமேலும் ஆண்டவர் குணமாக்க மாட்டாருன்னு யாரும் சொல்ல போறது இல்ல, நிச்சயமா ஆண்டவர் குணமாக்க தான் போவாரு. இருந்தாலும் அந்த வருமுன் காப்பதற்கும் வந்த பின் நம்ம போராடி காப்பாற்றுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஆவியானவர் நல்லதோ கெட்டதோ நிச்சயமா நமக்கு முன்னாடி ஒரு வெளிப்பாடு தருவாரு அப்படின்றதான்.
உம்
இப்ப இதே பேதுரு வந்து பின்னாடி எப்படி ரியாக்ட் பண்ணாருன்னு நம்ம பார்க்கலாம்.
அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து இதே மாதிரிதான் ஒரு தரிசனம் வந்து வருது. இந்த தரிசனத்துல வந்து அவங்க எல்லாம் வந்து யூதர்கள்லாம் வந்து ஒரு சில நேரம் ஒரு சில விஷயங்கள்லாம் தீட்டா எண்ணுவாங்க. அப்ப பார்த்தோம் அப்படின்னா அந்த பேதுருவுக்கும் ஆண்டவர் வந்து, ஏன்னா அவர் வந்து அடுத்து வந்து புறஜாதிட்ட போய் அவர் பிரசங்கம் பண்ணணும், அங்க சாப்பிடணும், அவங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறது. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வந்து வேற, ஏன்னா அவர் ஆரம்பத்துல இந்த புதல் அவர் அவருடைய ஆஹ் இருந்தாரு.
அவர் ஆரம்பத்துல இருந்தே புறஜாதிகளோட தான் ஒட்டிட்டு இருந்தாரு.
அதனால அவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து அந்த இதுல. ஆனா பேதுரு வந்து அப்படி கிடையாது, கம்ப்ளீட்டா யூதர். அவருக்குன்னு இருக்க அந்த நியாய பிரமாணங்கள் அந்த இதெல்லாம் பக்காவா அவங்க எல்லாம் வந்து அந்த சுத்திகரிப்புல எல்லாம் ரொம்ப இதா இருப்பாங்க. அப்ப ஆண்டவர் வந்து அப்போஸ்தலர் பத்து பத்து பதினாலுல பாருங்களேன்.
இப்ப prayer பண்றாரு.
உம்
prayer பண்ணப்போ ஒரு விஷன் வந்து வருது. ஒரு கூடுக்குள்ள வந்து எல்லா வகையான அனிமல்ஸும் இருக்கிற மாதிரி வருது, பேர்ட்ஸ் அனிமல்ஸ் எல்லாம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இதை அடித்து புசின்னு சொல்றாரு. அப்பதான் பதினாலாம் வசனத்துல பேதுரு சொல்றாரு, அதற்கு பேதுரு, அப்படியெல்லாம் ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமா இருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலும் புசித்ததில்லை என்றார்.
உம்
அப்ப பதினஞ்சாம் வசனத்துல சொல்றாரு, அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரமும் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. மூன்றாம் தரமும் அப்படியே உண்டாயிற்று. பின்பு அந்த கூடு திரும்ப வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆக்சுவலி வந்து இப்ப பேதுரு வந்து முன்னாடி மாதிரி கேஷுவலா எதையுமே விடுறது கிடையாது.
உம் ஆமா.
இப்ப வந்து ரொம்ப சீரியஸான ஒரு மனிதரா வந்து மாறிட்டார்.
ஏசப்பா இந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ரொம்ப கேஷுவலா விட்டுட்டாரு அந்த prayer டைம்.
உம்
அப்புறம் ஆண்டவர் விஷன் ஒன் என்னை உனக்கு
ஆண்டவர் அவங்கள்ட்ட சத்தியம் சொல்றதே பாதி நேரம் உங்களுக்கு புரிஞ்சா புரியலையா எதுவுமே அவங்க தெரியாம ரொம்ப இதா இருந்துட்டாங்க.
புரியலையா, அதாவது அப்ப ரொம்ப கேஷுவலா ஆக்சுவலி இருந்துட்டாங்க.
உம்
இப்பதான் வந்து பேதுரு வந்து இந்த டைம்ல தான் ஏசப்பா போனதுக்கு அப்புறம் ஆவியானவர் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப எல்லா விஷயத்தையுமே சீரியஸா எடுக்க ஆரம்பிச்சார். அப்ப இந்த மூன்று டைம் இந்த மாதிரி ஒரு விஷயம் வருதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை வந்து ஓகே நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அந்த விஷயத்த நம்ம இதுக்கு மேல உம் இதுக்கு மேல நம்ம வந்து ஆண்டவர் வெளிப்படுத்துற இந்த காரியத்தை நம்ம அதை இது பண்ணக்கூடாது, இல்லைன்னா அதுல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் போய் முடியும்.
அசை போட்டுட்டே இருக்காருன்னு வச்சுக்கலாமே. உம் உம் உம்
ஏன்னா அன்னைக்கு வந்து ஆண்டவர் சொன்னாரு மூன்று முறை மறுதளிப்பான்னு சொன்னாரு.
உம்
ஆனா அப்ப வந்து அவருக்கு அந்த விஷனுடைய இது வந்து புரியல.
உம்
இப்ப வந்து இத வந்து ஆண்டவர் மூன்று முறை காமிக்கிறப்ப ரொம்ப சீரியஸா எடுத்துக்கொண்டு அவர் கொர்நேலியு வீட்டுக்கு போறாரு. அதுக்கப்புறம் தான் அங்க பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்குது.
உம் அங்க போய் அவங்க வந்து எல்லாருமே வந்து புறஜாதி, அவங்க எல்லாம் ரோமர்கள், கொர்நேலியுவே வந்து நூற்றுக்கு அதிபதி தான். அவங்க எல்லாம் வந்து அவங்க வீட்டுல உட்காந்து சாப்பிடுறாங்க, ஞானஸ்தானம் குடுக்குறாங்க, பரிசுத்த ஆவியானவர்.
ஒரு ஊழியத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்குது அந்த இடத்துல.
ஆஹ் உண்மையாமே. ஆனா கூட பேதுரு கூட இருந்த யூதர்கள் எல்லாம் கூட கேக்குறாங்க, என்னப்பா இப்படி என்ன இவங்களுக்கு எல்லாம் வந்து என்னன்னா, அப்ப சொல்ற இல்ல ஆண்டவர் வந்து உண்மையாமே வெளிப்படுத்திட்டாரு, நீ இதெல்லாம் எதையுமே நீ தீட்டா எண்ணக்கூடாது, ஆவியானவர் எல்லாருக்கும் ஒண்ணுதான், ஆண்டவர் எல்லாருக்கும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து அப்படி அவர் வந்து அந்த இடத்துல கொடுத்து உண்மையாலுமே வந்து அதுவே ரொம்ப ஒரு டேர்னிங் பாயிண்ட். இதே பேதுருக்கும் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இதே விஷயம் நடக்க போகுதுங்கன்னா ஆண்டவருக்கு தெரியும். ஆனா பேதுரு வந்து ரொம்ப கேஷுவலா இருந்தார். பேதுருவுக்கும் தெரிஞ்சா என்ன தெரியல, ஆனா ரொம்ப கேஷுவலா தான். ஆனா சொன்ன மாதிரி இந்த இடத்துல ரொம்ப அவர் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தார். அதுல ரொம்ப கேஷுவலா இருந்தார், இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து ரொம்ப ஜாக்கிரதையா அந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணாரு.
இப்படிதான் நம்மளும் வந்து ஒரு கிறிஸ்தவங்களா இருக்கிற நம்ம வந்து முக்கியமா ஆவிக்குரிய காரியங்கள், ஆண்டவர் வெளிப்படுத்துற காரியங்கள் எதையுமே நம்ம வந்து ரொம்ப கேஷுவலா வந்து விட்டுறவே கூடாது.
உம் உம்
விட்டுட்டோம்னா அதனுடைய பின் விளைவு நிச்சயமா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அந்த சகோதரர் சொன்ன மாதிரி இப்ப ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, என்னுடைய உள் உணர்வு வந்து எனக்கு வெளிப்படுத்துச்சு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுது, இல்ல ஒரு ஆக்சிடென்ட் நடக்க போகுது, இல்லைன்னா இது சரிப்பட்டு வராது, இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து உள்ள முன்னாடியே எனக்கு தோணுச்சுன்னு சொல்லுவாங்க.
உம்
அதெல்லாம் வேற ஒண்ணும் இல்ல, ஆவியானவர் உங்களுக்கு முன்னாடியே உணர்த்துறான்னு தான் அர்த்தம்.
உம்
அப்ப அந்த மாதிரி உந்துதல் கொடுக்கும் போது நம்ம ரொம்ப கேஷுவலா விடாம ஜெபத்துல அதை நீங்க வைக்கும் போது நிச்சயமா நம்ம அடுத்தடுத்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போயிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டான ஒரு வீடியோ தான். ஏன்னா நம்ம இதுல ஃபெயில் ஆயிட்டோம்னா இன்னும் நமக்கு வருடங்கள் எல்லாம் காலங்கள் எல்லாமே ஓடிரும், ஆசீர்வாத தாமதங்கள் வரும். ஆனா இதே விஷயத்த நம்ம கணிச்சு நம்ம பாஸ் ஆயிட்டோம்னா உடனே நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். சோ இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இதுல தவறு பண்ணிட்டு இருக்கதான ஆண்டவர் இந்த பிள்ளைங்கள் வந்து இனி வரும் நாட்கள்ல தவறு பண்ணாம இருப்பாங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.